தமிழக துணை முதலமைச்சர், மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விருதாச்சலம் ஸ்டேட் பேங்க் எதிரே உள்ள அண்ணா சிலைக்கு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தமிழகத்தின் துணை முதலமைச்சர், மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஸ்டேட் பேங்க் எதிரில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் மாலை அணிவித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் விருதாச்சலம் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் தண்டபாணி, ஒன்றிய கழக செயலாளர் வேல்முருகன், கனக கோவிந்தசாமி, ஒன்றிய துணை செயலாளர் தர்ம மணிவேல், நகர துணை செயலாளர் சுந்தரமூர்த்தி, ராமு, ராதாகிருஷ்ணன், பெரியார் நகர் தளபதி தேவா மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர்.